வணக்கம், God bless you. Subra Esther herbs and spices cooking powder, மூலிகை மசாலை தூள். இதில் ரெண்டு வகையான தூள் இருக்குது மூலிகை மசாலை தூள். இந்த மஞ்சள் மூடியை பார்த்தீங்கன்னா இது இறைச்சி சமையலுக்கு பயன்படுத்துவது. சிவப்பு மூடிங்கிறது சைவ உணவுக்கு சமைக்கும் போது நீங்கள் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் மீன், முட்டை, நெத்திலி, நெத்திலி குழம்பு, நெத்திலி சம்பால் இதுலேயும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் சமைக்கிறதுக்கு. இந்த ரெண்டு ப்ராடக்ட்லேயும் வந்து இறைச்சி சமையலுக்கும் சரி சைவ சமையலுக்கும் இதில் என்ன வகையான மூலிகை இருக்கிறது, எப்படிப்பட்ட மசாலா இருக்கிறது என்று இப்பொழுது நம்ம கவனிப்போம். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் Subra Esther herbs and spices cooking powder மூலிகை தாளிப்பு தூள், இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி சமைத்து தயவு செஞ்சு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக்கு முதல்ல உங்களுக்கு மிகவும் நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். Subra Esther மூலிகை மசாலை தூள். இதில் சேர்க்கப்பட்ட மசாலைகள் முடக்கட்டான் கீரை, சுண்டக்காய், வேப்ப இலை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கற்பூரவள்ளி, மஞ்சள் இலை, ஓமம், பெருங்காயம். சேர்க்கப்பட்ட மசாலா சீரகம், கடுகு, வெந்தயம், மிளகு, கொத்தமல்லி. இந்த மசாலா தூள் நீங்கள் சைவ உணவுக்கு சமையலுக்கு பயன்படுத்தலாம். மற்றும் மீன் குழம்பு, முட்டை குழம்பு, நெத்திலி, நெத்திலி சம்பால் இதற்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். Subra Esther மூலிகை மசாலை தூளில் எந்த ஒரு கசப்பு கிடையாது, எந்த ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட துருநாற்றமும் கிடையாது. சிலர் வந்து பயப்படலாம், வீட்டில் வந்து துருநாற்றம் கசப்பு இருந்தால் குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க, சில பெரியவங்களுக்கு கூட பிடிக்காதே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. இதை வந்து மூலிகையும் மசாலா தூளும் பக்குவமாக செய்திருக்கிறபடியால் உங்களோட சமையல் வந்து சராசரி சமையலோட இந்த மசாலை போட்டு நீங்கள் சமைக்கும் போது இன்னும் அதிகமாக சுவை கொடுக்கும். அதே சமயத்தில் சிலர் வந்து தேங்காய் பாலை வந்து பயன்படுத்துவாங்க அந்த சமையல் வந்து அதிகமாக இன்னும் சுவை கொடுக்கறதுக்கு. இந்த Subra Esther மூலிகை மசாலா தூள் பக்குவமாக செய்திருக்கிறபடியால் அந்த தேங்காய் பாலுக்கு கொடுக்குற சுவையுடன் இன்னும் நல்லா அதிகமாக கொடுக்கும். இந்த Subra Esther மூலிகை மசாலா தூளில் எந்த ஒரு தேங்காய் சம்மந்தப்பட்ட பொருள் சேர்க்கப்படவில்லை. இந்த Subra Esther மூலிகை மசாலா தூள் வந்து இது வந்து மருந்து கிடையாது, இது ஒரு வைட்டமினும் கிடையாது. வந்து இது மருந்து இல்லை, வைட்டமின் இல்லை. இது எல்லாரும் சமையலில் சராசரி பயன்படுத்துகிற ஒரு பொருள். நம்ம சமைக்கும் போது பசிக்காக மட்டும் சாப்பிடாம நம்மளோட சமையல் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கணும். அப்போது தான் நம்மளும் ஆரோக்கியமாக இரு இருப்போம். அதை தொட்டு தான் இந்த வந்து ம இந்த மசாலா தூளில் வந்து மூலிகையும் சேர்க்கப்பட்டிருக்கு. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்குற சமையலோட சுவை இன்னும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்துக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான ஒரு மசாலா தூளை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களோட முடிக்கு, தோலுக்கு, கண் பார்வைக்கு, ரத்த ஓட்டத்துக்கு, நம்மளோட உடம்பு வெயிட்டுக்கு, குழந்தைகளாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சராசரி எல்லாருக்கும் இந்த மூலிகை மசாலாத்தூள் ஒரு பயனுள்ள தூளாக இருக்கிறது. நன்றி.